மூணு நாள் அதிரடி ஆஃபர். parotta gas stove மார்க்கெட்டில் விசாரிச்சுன்னா இருபத்தி ஏழாயிரம் ரூபாய் வரும். நம்ம ஆஃபர் பிரைஸில் தமிழ்நாட்டில் நீங்கள் எங்கே ஆர்டர் பண்ணாலும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட நம்ம கொடுக்குறோம்.
முப்பத்தி ஆறுக்கு இருபத்தி நாலு parotta gas stove. கல்லுக்கு மேலே சுற்றி வர மரப்பு வச்ச மாதிரி நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். கல்லில் தண்ணி வடிகிற மாதிரி நம்ம காடி டைப்பில் நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நீங்கள் தண்ணி எண்ணெயை போட்டாலும் உங்களுக்கு பைப் வழியாக உங்களுக்கு ரிலீஃப் ஆயிரும். இந்த அடுப்பில் நம்ம டபுள் பர்னர் போட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அதில் போடக்கூடிய பர்னர் கண்ட்ரோல் யூனிட் அனைத்துமே ஹெவியாக போட்டிருக்கோம். இந்த அடுப்புக்கு மூணு மாதம் வாரண்டியோட நம்ம கொடுக்குறோம். இந்த அடுப்பில் நம்ம கல் கொடுத்துருக்கோம். கல் டுவெல் எம்எம், கல்லோட வெயிட் ஐம்பத்தி ரெண்டு கிலோ இருக்கும். ஒன்றரை எஸ்எஸ் லைட்டர், ரோஸ்ட் ரோலர், கொத்து பரோட்டா போடக்கூடிய கரண்டி எஸ்எஸ், பரோட்டா தோசை திருப்பக்கூடிய எஸ்எஸ் கரண்டி நர்லிங் வச்ச மாதிரி வந்துடும். Parotta கட்டர் எஸ்எஸ், தோசை திருப்பி எம்எஸ், கல்லு கிளீன் பண்ணக்கூடிய பிரஷ், சிலிக்கான் மேட்டு, அது வரக்கூடிய உரல், எட்டாயிரத்தி ஐநூறு எம்எல் ஹாட் பாக்ஸ் எஸ்எஸ்.
கம்பெனி அரியமங்கலம் தொழில்பேட்டை பேக்ஸில் இருக்குது. நம்ம கம்பெனிக்கு நேரிலே வந்து மெட்டீரியலை பார்த்து நீங்கள் செக் பண்ணிட்டு நீங்கள் ஆர்டர் பண்ணிட்டு போகலாம். ஆஃபர் ப்ரைஸில் நம்ம இருபத்தி ஓராயிரத்துக்கு நம்ம கொடுக்குறோம். இந்த ஆஃபர் டிசம்பர் பத்து ஈவினிங் ஆறு மணி வரைக்கும். இதை பற்றி மேலும் தகவலுக்கு ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.